வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நீங்கள் கேட்க இருக்கும் இந்த வேல் விருத்தம் சுவாமி அருணகிரிநாதரால் அருளப்பட்டது. அவ்வளவு விசேஷம்.
காட்டுங்க, அவர் வீடியோ எடுக்கிறாரா?
அருணகிரிநாதர் தன்னுடைய திருப்புகழ் தொகுப்பிலே வேல் விருத்தம், மயில் விருத்தம், சேவல் விருத்தம் மற்றும் வகுப்புகள் பல இயற்றியிருக்கிறார்.
பரத்தை இது ஒன்று கொடு. அகல். இவரு நிறைய கற்பூரம் கேட்பாரப்பா, 1 கிலோ கேட்பாரு இவரு.
அதிலே இந்த வேல் விருத்தம் மிக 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 விசேஷமானது. இந்த வேல் விருத்தத்தை யார் பாராயணம் செய்கிறார்களோ அல்லது கேட்கிறார்களோ அவர்கள் வீட்டிலே சர்வ மங்களம் இருக்கும் என்பது சத்தியம்.
பரத்துக்கிட்ட கொடுங்க அவனுக்கு. ஆரத்தி காட்டுங்க. பரத்தை எடுங்க. மணி மணி எடுங்க.
முருகப்பெருமானுக்கு, முருகப்பெருமானுக்கு,
அது மட்டுமல்ல பக்தர்களே, இந்த வேல் விருத்தம் யாரால் பாடப்படுகிறதோ, எந்த இல்லங்களிலே இது இசைக்கப்படுகிறதோ, அதனால் அந்த வீட்டிலே வறுமை என்பது ஒருபோதும் இருக்காது என்பது நிச்சயம். இது அருணகிரிநாதருடைய வாக்கு. அது மட்டுமன்றி இந்த வேல் விருத்தம் எந்த வீட்டில் பாராயணம் செய்யப்படுகிறதோ அந்த வீட்டிலே தீய சக்திகள் நிச்சயமாக அணுகாது. குறிப்பாக பில்லி, சூன்யம், இந்த ஏவல் மந்திரங்கள், தந்திரங்கள் எதுவுமே முருகன் முன்னாடி எதுவுமே பலிக்காது. அதனால் இந்த வேல் விருத்தத்தை தினமும் குறைந்தபட்சம் ஒரு பாடலாவது பாராயணம் செய்யுங்கள், அல்லது இந்த 10 பாடல்களையும் கேளுங்கள். உங்கள் வீட்டிலே சர்வ மங்களம் நிகழும், சர்வ மங்களம் திகழும், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உங்கள் வீட்டிலே பெருகும், வறுமை இருக்காது, தீய சக்திகள் அண்டாது, குறிப்பாக எந்த நோய்களும் நம்மை அணுகாது என்பது சத்தியம். எனவே இதை பாடி இதை பாராயணம் செய்து பலன் பெறுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மகர மலரிடை புரள உரக கண பணமவுலி மதியும் இரவியும் அலையவே மலர் எழிலி குடருழல இமையவர்கள் துயர் அகல மகிழ்வு பெரும் அருசிரையவான் சிகரவரை மனை மறுவு தொருநுளைய மகளிர் செழு செந்நெல்களோடு தரளமிடவே செகசிர பகீரதி முதல் நதிகள் கதி பெற உததி இடர் அடைய நுகரும் வடிவேல்.
கந்தனுக்கு, கந்தனுக்கு, ஈசனுக்கு, ஈசனுக்கு, பரமேஸ்வரனுக்கு, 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 முருகப்பெருமானுக்கு, வள்ளிதேவன மணந்தனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு.